ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நாளைய நாள் அருமையான விடியலில் நீ எதிர்பார்த்திருந்த விடியல். ஆம் குழந்தையே, நீ விரும்பும் உறவே உன்னிடம் வந்து சேரப்போகிறது. மகிழ்ச்சி தானே, உன் மனம் சந்தோஷம் அடைகிறது தானே. என்றும் இந்த varahi யை கவனித்து கொண்டு தான் நான் வருகிறேன். உன்னை உன் எண்ணம் தடுமாறும் போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனை தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனையை போக்கும் வழியை கூறிக்கொண்டு தான் இருக்கின்றேன். என் பேச்சை கேட்கின்றாய். நீ உனக்கானதை நான் செய்து தரமாட்டேன். நான் நிச்சயமாக நீ விரும்பும் உறவை உன்னிடம் வந்து சேர வைக்கப் போகிறேன். ஒன்று சொல்லட்டுமா குழந்தையே, உன் உறவுகள் தானே என்று நம்பிக்கை வைக்காதே. சந்தர்ப்பம் கிடைத்தால் உனக்கு துரோகம் செய்ய எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். உன் கனவுகள் வெற்றி பெற வேண்டுமானால் முதலில் உள்ளத்தில் நம்பிக்கையை விதைத்து உன் உறக்கமில்லா இரவுகளுக்கு சிலருடைய இரக்கமில்லாத துரோகம்தான் காரணம். ஆனால் குழந்தையே, பல நாள் உறக்கம் வரவில்லை. ஆனால் இன்று உனக்கு உறக்கம் வரும். இந்த varahi யை உனக்கு நான் உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். நாளை உனக்கான உறவு உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. நம்பிக்கை துரோகம் என்பது தகுதியில்லாத ஒருவரை நம்பியதற்கு கிடைத்த தண்டனை. உன் மீது உனக்கு அளவு கடந்த நம்பிக்கை இருக்குமானால் தோல்வி கூட நிச்சயமாக உன்னை நெருங்க பயம் கொள்ளும். அறிவு உன்னை கைவிடும் போதும் நம்பிக்கையே உதவும். வலிமை இல்லாதவர்கள் அதிர்ஷ்டத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள். வலிமை உள்ளவர்கள் தன் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள். சரிதானே? இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி, நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒன்றே ஒன்று மட்டும்தான். இந்த நிமிடம் நிரந்தரமில்லை. இந்த நிமிடம் வரை நிரந்தரமில்லை. எதுவும் கடந்து போகும். உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகின்றாயோ அதை தைரியமாக செய். உன் கடந்த கால அனுபவங்களை திரும்ப திரும்ப சொல்கிறேன். அதை நினைத்து நினைத்து வருத்தப்படாதே. அதில் பெற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்தோடு நினைத்த செயல்களை செய்யத் தொடங்கு. இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி என்பது கிடைக்கவே கிடைக்காது. எதை நோக்கி செல்கிறாய் என்ற முடிவு செய்துவிட்டு நீ சென்று கொண்டே இரு. முன்னேறி சென்று கொண்டே இரு. போராடி போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்த தவறாக போன செயல்களை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள தவறினால் அந்த தவறில் மட்டும்தான் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். பழி சொல்ல 10,000 பேர் வருவார்கள் பழி சொல்வதற்கு. ஆனால் வாழ்வதற்கு வழி சொல்ல ஒருவர் கூட வரமாட்டார்கள். வாழ்க்கையை நீயாக வாழ்ந்துவிடு. உன் வாழ்க்கை உனதாக வாழ்க்கை, உனக்கான வாழ்க்கை நீயாக வாழ்ந்துவிடு. யாரையும் கண்டு இருக்காதே, யாரையும் அஞ்சி வாழாதே. உனக்கான உறவை உன்னிடம் வந்து நான் சேர்த்து விடுகிறேன். அன்போடு பழகி பேசு. வாழ்ந்துவிடும். மன்னிக்க கற்றுக்கொள். பழையதை மறந்துவிடும். எதையும் செய்யக்கூடாது என்று நீயே யோசித்து செய்.
பின் விளைவுகள் ஏற்படாத வண்ணம் மட்டும் பார்த்து நல்ல மனிதர்களோடு பழகு. எதையும் ஒன்றுக்கு 10 முறை யோசித்து செய். உன்னுடைய மனதில் ஒரு சில நேரம் தோன்றுவதை இந்த உலகில் வாழ்வதை விட வாழ்வதே மேல், சாவதே மேல் என்று நினைக்கிறாய். அந்த எண்ணம் உனக்கு வரக்கூடாது. வராகியின் இந்த எண்ணம் வரவே கூடாது. வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்டி ஆக வேண்டும். வாழ்வது ஒரு முறை என்றாலும் அது சரித்திரம் படைக்க நீ வாழணும். உன் தனிப்பட்ட திறமைகள் அவ்வளவு கொட்டி கிடக்கிறது. கோழையாக மட்டும் இருந்து இந்த வராகியின் பிள்ளையாக இருந்து விடக்கூடாது. கவலைப்படாதே, உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. தைரியமாக நீ நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். உன் varahi சொல்வதை நீ கேட்பதால் நீ என்னிடம் பலமுறை கேட்டு வரத்தை நான் தரப்போகிறேன். உனக்கான உறவு, பிரிந்து சென்ற உறவு உன்னிடம் வந்து இணையப் போகிறது. நீ வேண்டிய உறவு உன்னிடம் வந்து சேரப்போகிறது. நீ விரும்பிய உன் விருப்பமான நபர் உன்னை வந்து சேரப்போகிறார். சந்தோஷமாக பெற்றுக்கொள். வாழ்க்கை இனிதாக எடுத்து இனிப்பாக வாழ்ந்துவிட. கவலைப்படாதே. கஷ்டம் தொடர்கதையாக இருக்காது, நிச்சயமாக இல்லை. எப்போது இந்த வராகியை நினைத்துக்கொள் ஆரம்பித்தாயோ அப்போதே உனக்கு நான் அருள் புரிய ஆரம்பித்து விட்டேன். உன்னுடைய வலிகளையும் பிரச்சனைகளையும் வேதனைகளையும் நிச்சயம் முழுவதுமாக நீக்கிவிடுவேன். நம்பு குழந்தையே, உனது பிரச்சனைகள் எவ்வளவு உள்ளது என்று எனக்கு தெரியும். கவலைப்படாதே. எப்போதும் என்னை உறுதியாக நம்பினாயோ அப்போதே உன் கஷ்டத்திலிருந்து விடுபட்டு விட்டாய் என்று நினைத்துக்கொள். உன்னை அனைத்திலிருந்தும் விடுபட்டு நல்ல வாழ்க்கையை வாழ வைக்கப் போகிறேன். ஆனால் ஒன்று குழந்தையே, நீ எடுத்த முடிவுகளை நிதானத்தோடு எடுத்துவிடு, நம்பிக்கையோடு எடுத்துவிடு, மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்காத வகையில் எடுத்துவிடு. நான் சொல்வது புரிகிறதா? உன் தனிப்பட்ட சோர்வு இருக்கக்கூடாது. தோல்வி என்கின்ற வார்த்தை வரவே கூடாது. தோல்வி இருந்தாலும் அது வெற்றிக்கு அடுத்தபடி என்று நினைத்து உன் பிரச்சனையை தீர்க்க ஓடி வந்து இப்போது பதில் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உன் நம்பிக்கையை தான் உன்னை வெற்றியடைய செய்ய போகின்றது. அந்த நேரத்தில் எட்டிவிட்டாய். இனி உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. தீரப்போகும் பிரச்சனைகளும் முடியப் போகும் கவலைகளும் உன்னை சந்தோஷப்படுத்தப் போகிறது. உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகள் தீரும் நேரம் வந்துவிட்டது. அதனால் நீ கவனமாக செயல்படும். உற்சாகம் மட்டுமே உனக்கு ஏற்பட போகிறது. சேற்றில் கல் இருந்தால் கரைப்படுவது உனக்குத்தானே. அந்த கல்லுக்கோ கரை உண்டு, ஆனால் உயிர் இல்லையே. அதே போல்தான் உனக்கு வரும் பிரச்சனைகளுக்கு உயிர் இல்லை. ஆனால் நீ அதை பெரிதாக எடுப்பதால் தான் அதற்கு தேவையில்லாமல் யோசித்து அதற்கு உயிர் கொடுத்து கரையேனும் சேற்றில் கிடந்து அழுது அல்லால் படுகிறாய். அதனால் உன் கவலை என்னும் சேற்றில் விழாமல் நடைபோட்டு சென்று கொண்டே இரு.
எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு இருப்பது உனக்கு தெரியும். அதுபோலத்தான் உன் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வெளிவர சோகம் கவலை என்பதிலிருந்து நகன்று சென்று விடு என்று தான் நான் சொல்கிறேன். அப்போது அது உன்னை பாதிக்காது. பாதி பிரச்சனையிலிருந்து விடுபட்டு விடுவாயாக. எல்லாம் சுகமாகிவிடும். வெற்றி காலம் நாளை காலையில் உன்னை தேடி வரப்போகிறது. வாழ்க்கையில் நீ ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களிடம், உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து தூர ஒதுக்கி வைத்துக்கொள். நிச்சயமாக நான் உன்னை பாதுகாத்து கொண்டே வருவேன். நான் பார்த்து கொள்கிறேன் குழந்தையே. அனைத்தையும் நீ என்னை மனதார நினைத்தாலே போதும், ஓடோடி வந்து விடுவேன் என்று இந்த varahi நான் மட்டும்தான் வருவேன். எவ்வளவு நாள் நீ நினைத்தது நடக்கவில்லை என்று தானே கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். இனி அந்த கவலையே வேண்டாம். எதிர்பார்ப்புகளோடு உன் வேண்டுதல்களை வைத்துவிட்டு நம்பிக்கையோடு என்னை காத்திருந்தாய். உன் நம்பிக்கை வீண் போகவில்லை. உன் நம்பிக்கையை நான் பொய்யாக்கவில்லை. எதை தேடினாயோ அது நாளை கையில் கிடைக்கப் போகிறது. கலங்கும் போது அதை நிவர்த்தி செய்வதுதான் என் கடமை. மனதில் உள்ள குழப்பங்களை நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் சரியாகிவிடும். நாளை காலை பார். இனி உன் வாழ்க்கையானது சந்தோஷமாக செல்லப் போகிறது. உன் வாழ்க்கையில் இனி நிறைய மாறுதல்கள் வரப்போகிறது. அதனால் உன்னிடத்தில் மாற்றங்கள் தெரியும். இனி அங்கு துன்பம் இருக்காது, இன்பம் மட்டும்தான் இருக்கும். எப்போதெல்லாம் நீ துன்பம், மனச்சோர்வு, கவலை, மன அழுத்தம் போன்றவற்றால் அதிக அவதிப்படுத்தப்பட்டாயோ அப்போதெல்லாம் என் மீது நம்பிக்கை வைத்து இந்த varahiயின் காலடியில் கிடந்துவிடும். அதன் பின் நிச்சயம் அதிசயம் காண்பாய். கேட்பது கிடைக்கும். உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம்தான், சந்தோஷம் மட்டும்தான். நாளை உனக்கான உறவு உன் கையில் கிடைத்து படிப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறப் போகின்றாய், உயரப் போகின்றாய். நினைத்து பார்க்காத அளவிற்கு சொர்க்க வாழ்க்கையை வாழப் போகின்றாய். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். உனக்கான அனைத்தும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.